Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இது Talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா வெஜ் வெர்சஸ் nonveg என்ன கம்பேரிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு நமக்கு இது ஒரு குழப்பம் இருக்குது இல்லையா, எதில் சத்துக்கள் கூடுதலாக இருக்குன்னு. இன்றைக்கி இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கு பேர் ஒரு நான்வெஜ் தாங்க, வெஜ் வந்து கம்மி இல்லையா. முன்னாடி பழைய காலத்தில் வந்து ஒரு வெஜ் கூடுதலாக இருந்தாங்க, இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் வந்து கூடுதலாக இருக்காங்க. நம்ம காமனாக கேள்விப்பட்டிருப்போம் வந்து ஒரு வெஜ்ஜு தான் பாடிக்கு வந்து நல்லது, நான்வெஜ் வந்து ஒரு நல்லது இல்லைன்னா. அப்படி இல்லைங்க, அது தவறு. ஏன்னா எந்த காலகட்டத்தில் நம்ம வந்து வாழ்கிறோம் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு ஃபுட்டில் எல்லாம் இருக்கும், ஒரு 13 வகையான ஒரு கூட்டோடி சாப்பிடுவாங்க இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு 5 கூட்டாவது இருக்கும். அப்போ பாடிக்கு தேவையான சத்துக்கள் இது வந்து கிடைக்கும் இல்லையா. ஆனால் இன்றைக்கி ஒரு கூட்டு வைக்கிறதே பெரிய இது விஷயம். இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் அனைவரும் வந்து வேலைக்கு போகிறார்கள். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து சத்து வந்து என்ன சொல்கிறது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வெஜ்ஜு வந்து சமைக்கிறது இல்லை, ஒரு கூட்டு தான். ஓகே, அதுக்கு பதிலாக நான்வெஜ் சாப்பிடும்போது நான்வெஜ்ஜில் சத்துக்கள் கொஞ்சம் கூடுதல். ஓகேவா? இப்போ ஒரு வெஜ்ஜு வந்து ஒரு 5 வகையான கூட்டு குழம்பு காய்கறிகள் சாப்பிட்டா கிடைக்கக்கூடியது ஒரு நான்வெஜ்ஜில் வந்து கிடைக்கும். ஆனால் கூடவே சேர்ந்து வந்து ஃபேட்டு இருக்குது, அது வேறு விஷயம் சொல்கிறேன். ஸோ நான்வெஜ் வந்து சாப்பிட்டுக்கலாம், ஆனால் லிமிட்டோடி சாப்பிட்டுக்கலாம். So veg versus nonveg அப்படின்னு கம்பேர் வரும்போது இந்திய காலகட்டத்துக்கு வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே தேவை. ஏன்னா வெஜ்ஜு நம்ம பெரும்பாலும் 5 வகை 6 வகையான கூட்டு வைக்க போகிறது இல்லை, ஒரு கூட்டு தான் வந்து வைக்க போகிறோம். கூட நான்வெஜ் வந்து எடுத்துக்கிட்டோம்னா மீன் முக்கியமாட்டு, மீன் வந்து ஃபேட்டும் கிடையாது இல்லையா, அதனால் மீன் வந்து நல்லது. அதனால் மீன் வந்து தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் அது ஃப்ரை ஆயில் இல்லாமல் மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கிட்டா போதும். முட்டை வெள்ளைக்கரு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்போ முட்டை வெள்ளைக்கரு மீன்லாம் சொல்லவே வேண்டாம், அது அதில் கெட்டது எதுவுமே இல்லை. ஆனால் முட்டையில் வந்து மஞ்சக்கரு மட்டும் வந்து பார்த்துக்கணும். சிக்கன் மட்டன் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் மட்டன் வந்து நல்ல சிக்கன் மட்டனாக வாங்கி வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த வெஜ்ஜு வந்து இந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்துறது கம்மி, ஒரு கூட்டு தான், ஒரு குழம்பு தான். அதனால் நான்வெஜ்ஜும் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ எனது வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலைன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் பார்த்து பயன் அடைய வேண்டும்.